தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
Rajini கமலுக்கு நடுவே வந்த புயல். கருப்பா இருக்க நீ எல்லாம் நடிகனா? விஜயகாந்துக்கு நடந்த அவமானம். முட்பாதைகளை கடந்து வந்த கேப்டன். இயக்குனர் லியாகத் அலிகான் பகிரும் சம்பவம். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை ஒவ்வொரு காலகட்டத்திலும் இரண்டு இரண்டு பேர்களாக ரசிகர்கள் தங்களை பிரித்துக் கொண்டார்கள். P U Chinnappa, M K Thyagaraja Bhagavathar, MGR Sivaji, Kamal Rajini, இப்பொழுது கூட விஜய் அஜித் என்று இந்த பட்டியல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எம்ஜிஆர் சிவாஜி அண்ணன் தம்பி என்று பழகியதைப் போல ரஜினியும் கமலும் நண்பர்களாகவே இருந்தார்கள். ஆரம்ப காலத்தில் இருவரும் சேர்ந்து சில படங்கள் நடித்தார்கள். ரசிகர்களுடைய மோதல் வரும் என்பதால் சேர்ந்து நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தார்கள். இப்படி இருவரும் கொடிகட்டி பறந்து உச்சத்தில் இருந்த காலத்தில் விநியோகஸ்தர்களும் தேட்டர் உரிமையாளர்களும் ரஜினி படம் கமல் படம் என்று தேடிக்கொண்டிருந்த காலத்தில் இருவர் படங்களும் ரிலீஸ் ஆகும் போது ரசிகர்கள் அலைமோதி கொண்டிருந்த காலத்தில் மதுரையிலிருந்து வந்த ஒரு தென்றல் புயலாக மாறியது. சாதாரண மனிதனாக சினிமாவிற்குள் வந்து சாதிக்க ஆரம்பித்தது எப்படி? கருப்பா இருக்க நீ எல்லாம் நடிகனாகுங்கிற ஆசையில வந்திருக்க என்று கிண்டலும் கேலியும் செய்யப்பட்டவர் கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்டது எப்படி? விஜயகாந்த் கேப்டன் ஆனது எப்படி? அரசியல் கட்சி தொடங்கியது எப்படி? அதற்கு நானும் ஒரு காரணமானது எப்படி? கேப்டன் நினைவுகளை பகிரும் சினிமா இயக்குனர் லியாகத் அலிகான். பாண்டி பஜார் ராஜாபாதர் தெருவில் விஜயகாந்த் தங்கியிருந்த அறைக்கு சென்றேன். நான் போகும்போது விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஹோட்டல் சாப்பாடு கேரியரில் வந்திருந்தது. அண்ணே, ஒரு இலையை எடுத்து போட்டு உட்காருங்கண்ணே என்றார் விஜயகாந்த். அவர்களோடு தரையில் அமர்ந்து நானும் சாப்பிட்டேன். எங்கண்ணே காலையிலிருந்து ஆளையே காணோம் என்று கேட்டார் ராவுத்தர். சாப்பிட்டதும் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னே என்றேன். நானும் அவரை அண்ணன் என்றே அழைப்பேன். அவரும் என்னை அண்ணன் என்றே அழைப்பார். யாருக்கு யார் அண்ணன் என்று சில நண்பர்கள் கேட்பார்கள். சாப்பிட்டு முடித்ததும் என்ன விஜய் அண்ணன் சொல்லுங்க என்றார் விஜயகாந்த். தயாரிப்பாளரிடம் கதை சொல்ல போனதையும் அவர் என்னிடம் பேரை மாற்ற சொன்னதையும் அங்கு நடந்த வாக்குவாதம் பற்றியும் சொன்னேன். சொன்னவுடனே பட்டென்று கோபமாக ஒரு கெட்ட வார்த்தையில் அந்த தயாரிப்பாளரை திட்டினார் ராவுத்தர். என் வாயிலையும் அதாண்டா வந்துச்சு என்றார் விஜயகாந்த். இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ஏனா போறீங்க என்றார் ராவுத்தர். போறதுக்கு முன்னால அந்த ஆளை பத்தியும் அண்ணனுக்கு எப்படிடா தெரியும்? அந்த ஆள் பேசினதுக்கு அப்புறம் தானே தெரிஞ்சிருக்கும் என்றார் விஜயகாந்த். இந்த மாதிரி ஜாதி மதம் பார்க்கிறவனை செருப்பாலே அடிக்கணும் என்றார் ராவுத்தர். இந்த ஆளுகிட்ட போய் அசிங்கப்பட்டுட்டு வந்திருக்கீங்களேனே. இது விஜயகாந்த்.
இவர் எங்க அப்பா அசிங்கப்பட்டு வந்திருக்காரு, அவனை அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்காரு. இது ராவுத்தூர். எனக்கு மனசு ஆர்லடா இப்ராஹிம். இது விஜயகாந்த். எனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் தனக்கு ஏற்பட்டதாகவே நினைத்து கொதித்து போனார் விஜயகாந்த். நான் சிலிர்த்து போனேன். நட்பு ஏற்பட்ட சில காலங்களிலேயே எனக்காக இவ்வளவு அக்கறைப்படுகிறாரா விஜயகாந்த்? எனக்காக இவ்வளவு துடித்து போகிறாரா? இப்படி ஒருவருக்கு நண்பனாக சகோதரனாக நான் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என நினைத்து கொண்டேன். இந்த ஆளை போய் பார்த்து 4 கேள்வி கேட்டு வரலாமாடா இப்ராஹிம்? அதான் அண்ணனே கேட்டுட்டு வந்துட்டார்ல, விடு. சினிமால வாய்ப்பு தேடுறப்போ இதெல்லாம் சகஜம், எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். நாம அசிங்கப்படலையா, அவமானப்படலையா, இதுதான்டா நமக்குள்ள ஒரு வைராக்கியத்தை வர வைக்கும். ராவுத்தர் சொன்னதும் மௌனமானார் விஜயகாந்த். அவரது கண்கள் சிவந்திருந்தன. அண்ணே, இனிமே எங்களுக்கு தெரியாம வாய்ப்புக்காக நீங்க எங்கேயும் போகக்கூடாது, யாரையும் பார்க்கக்கூடாது. உங்களை நான் பெரிய ஆளாக்குறேனே. உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் விஜயகாந்த். பதில் சொல்லாமல் அவரையே பார்த்தேன். என்ன எங்க மேல நம்பிக்கை இல்லையா? நான் பெரிய ஹீரோவா ஆக மாட்டேனா? நானா ஒரே நாள்ல உங்களை ஆக்கிருவேனே. சொல்லுடா இப்ராஹிம். அண்ணே, விஜி உங்களை பத்தி அடிக்கடி என்கிட்ட பேசுவானே, எனக்கு ஆச்சரியமா இருக்கும்னு. உங்க மேல இவனுக்கு எப்படி இவ்வளோ பாசம் வந்துச்சுன்னு என இப்ராஹிம் ராவுத்தர் சொன்னார். இப்ராஹிம் ராவுத்தர் என் மீது அன்பு வைத்ததற்கு நானும் ஒரு இஸ்லாமியன் என்பதும் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் விஜயகாந்த் என் மீது அன்பு வைத்ததற்கு காரணம், பொதுவாகவே அவர் இஸ்லாமியர்களை நேசிப்பார். என் மீது அன்பு வைத்ததற்கு வேறு என்ன காரணம்? ஒரே காரணம், இறைவன் ஏற்படுத்திய இந்த பந்தம். வேறு வேறு மதங்கள், வேறு வேறு தாய் வழியில் பிறந்தவர்கள் ஒரே தாய் வயிற்றில் பிறந்தது போல ஆனதற்கு அது இல்லாமல் வேறு என்ன காரணமாக இருக்கும்? அன்று உறுதியாக சொன்னேன், விஜின, இனிமே நான் எங்கேயும் போக மாட்டேன். உங்களுக்கு தெரியாம யார்கிட்டையும் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன். எதிர்காலத்துல என்னை தேடி வாய்ப்புகள் வந்தாலும் உங்ககிட்ட சொல்லுவேன். நீங்க சரின்னு சொன்னாதான் நான் செய்வேன் என்று சொன்னேன். விஜயகாந்த் என் கைகளை அழுத்தி பிடித்தார். அந்த பிடிப்பில் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் என் எதிர்காலம் எல்லாமே தெரிந்தது. அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்களை நான் சந்திக்கவும் அவருடன் நட்பு ஏற்படவும் காரணம் புகழேந்தி அண்ணன் அவர்கள். புகழேந்தி அண்ணனிடமிருந்து அழைப்பு வந்துவிட்டது. சென்னைக்கு போனேன். அண்ணன் வீட்டில் தங்கினேன். ராஜா பாதர் தெருவில் விஜயகாந்த் அவர்களை சந்திக்க போனேன். அந்த சந்திப்பு தான் என் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அந்த சந்திப்பு தான் என்னை சினிமாவில் வசனகர்த்தா ஆக்கியது. அந்த சந்திப்பு தான் என்னை சினிமா இயக்குனராக ஆக்கியது. அந்த சந்திப்பு தான் 4 பேருக்கு மட்டுமே தெரிந்த என்னை நாட்டுக்கே தெரிய வைத்தது. விஞ்ஞான வளர்ச்சியில் தொலைக்காட்சி, ஊடகங்கள், யூடியூப், Facebook மூலம் தமிழ் சினிமா உலக அளவில் தெரிந்த ஒன்றாக ஆகிவிட்டது. நான் விஜயகாந்த் அவர்களுக்காக எழுதிய படங்கள் இப்பொழுது கூட வந்து கொண்டிருக்கிறது.
சூப்பர் சீன் என்று திரையரங்குகளில் கைத்தட்டல் வாங்கிய காட்சிகள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உலகிற்கே என்று சொன்னேன். என் அண்ணன் வீட்டில் தங்கியிருந்து தினமும் விஜயகாந்த் அறைக்கு வந்து விடுவேன். 10 ஆண்டுகள் பழகினால் ஏற்படும் பிணைப்பும் பாசமும் நட்பும் 10 நாட்களுக்குள் எங்களுக்குள் ஏற்பட்டது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.